வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். பின்னாடி வந்து முன்னாடி வச்சுக்கணும். 8 மணிக்கு போலான்னு சொல்றது வாயில தான் சொல்றது, அது டைம் ஓவர் ஆகி போச்சு. அடுத்த வருஷம் இன்னொரு தொட்டில் ஆடணும். செம்மையா இருக்குன்னு சுட்ட சுட சாம்பார் சாதம் சூப்பரா இருக்கு.
கிட்டத்தட்ட எனக்கு விவரம் தெரிஞ்சு இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் சாமி சாப்பாடு சாப்பிட்றேன். அருமையாக இருக்கு. பாப்பாக்கு வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம். என்னம்மா ஸ்பெஷல் இன்னைக்கு?
இன்னைக்கு ஸ்பெஷல் வந்து இன்னைக்கு வந்து நாளைக்கு சித்ரா பௌர்ணமி.
இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்?
இன்னைக்கு ஸ்பெஷல் வந்து நாங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போகிறோம்.
அது ஸ்பெஷல் இல்ல, இன்னைக்கு அன்னையர் தினம். காலையிலேயே உனக்கு வாழ்த்துக்கள் சொன்னேன், மறந்துட்ட பத்தியா?
அது யார் ஞாபகம் வச்சிருக்கிறா? வாழ்த்துக்கள் எல்லாரும் அன்னையர்களுக்கும் ரொம்ப ரொம்ப வாழ்த்துக்கள். ஏன்னா எனக்கு மேல மூத்தைங்களா அம்மாலாம் இருப்பீங்க, அவங்களும் ரொம்ப ரொம்ப வாழ்த்துக்கள். சகோதரிகள் எல்லாத்துக்கும் ஒரு வாழ்த்துக்கள், அன்னையர் தின வாழ்த்துக்கள்.
ஆமா, உனக்கும் அன்னையர் தின வாழ்த்துக்கள்.
Thank you.
Already நான் சொல்லிட்டேன், இப்ப ரெண்டாவது டைம்.
இன்னொரு சொல்லவே இல்லை, மறந்துட்டாங்க. மத்தியானம் வந்து பேசிக்கிறாங்க.
சரி, எங்கம்மா கிளம்பியாச்சு?
இன்னைக்கு வந்து குலதெய்வ கோயிலுக்கு தான் போறோம். ஏன்னா ஆமா,
நாளைக்கு சித்ரா பௌர்ணமி, நான் நைட்டு சென்னை கிளம்பிடுவேன், அதனால இன்னைக்கு கிளம்புறோம்.
பையன் வந்திருக்கனால சரி இன்னைக்கு நைட்டு கிளம்புறேன். சரி கோயிலுக்கு போய் நம்ம நாள் ஆகுது, அதனால சரி கோயிலுக்கு போயிட்டு வரலாம் குலதெய்வ கோயிலுக்கு.
ம்
எங்களுக்கு ஸ்கூல் லீவ் விட்டாங்க 2 வாரம்.
ம்
அதனால முதல் ஸ்டார்டிங்லேயே சரி நம்ம கோயிலுக்கு போகலான்னு இன்னைக்கு கோயிலுக்கு தான் கிளம்புறோம்.
ஆமாங்க. ஸோ இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க, ஜாலியா இருக்க போது. அது சித்ரா பௌர்ணமிங்க ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல்.
ஆமா, ரொம்ப விசேஷங்கண்ணே.
ஆமா,
அது இந்த நாளைக்கு தான் சித்ரா பௌர்ணமி, பயங்கர கூட்டமா இருக்கும்.
நாளைக்கு பயங்கர கூட்டமா இருக்கும்.
எல்லா கோயிலுமே செம விசேஷம் நாளைக்கு.
ம்
சரி நாளைக்கு போனால் சாமி பார்க்க முடியாது, அதனால நாளைக்கு பையன் இன்னைக்கு நைட்டுக்கு ஊர் கிளம்புறதுனால இன்னைக்கு கிளம்புறோம்.
ம் ஓகேங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
போய் சாமி பாருங்க, ஒரு சர்ப்ரைஸ் பண்ணீங்க, அப்பதான் நம்ம போடுற வீடியோலாம் நிறைய வரும்.
வீடியோ ஃபுல்லா பாருங்க. அதுக்கு முன்னாடி என்ன பண்ணோம்? ஓகே, நிறைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேர் இப்போ வியூஸ் கம்மியா இருக்குது, அது ஏன்னு எங்களுக்கு ரீசன் தெரியல.
ஆமா
ஏன்னா நிறைய பேர் புதுசு புதுசா ட்ரை பண்ணுங்க, நிறைய கமெண்ட்ஸ் பண்றாங்க. அப்ப டைம் இல்லை.
ஆமா
அம்மாவுக்கும் ஒர்க்கு போறதுனால நானும் சென்னையில இருக்கேன், தம்பிக்கும் வந்துட்டு அவன் வீடு எடுக்கிறதுக்கு இங்க நிறைய டைம் கொஞ்சம் மிஸ் மேட்ச் ஆகிறதுனால நிறைய எடுக்க முடியல. பட் தொடர்ந்து நாங்க நிறைய வீடியோ போட்டு ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கோம். ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. நிறைய பேருக்கு நோட்டிபிகேஷனே போக மாட்டேங்குது, வீடியோ போடுறீங்களானே கேக்குறாங்க.
ஆமா, நிறைய பேர் வீடியோ போட தான் கேக்குறாங்க, போடலையான்னு கேக்குறாங்க.
பாக்குறது எல்லாத்துக்கும் ஆர்வம் இருக்கு, ஆனா அவங்க நோட்டிபிகேஷன் போகல.
ஆமா,
ஸோ வந்து இந்த வீடியோ நீங்க ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு தான் பாக்குற மாதிரி இருந்தீங்கன்னா அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை வந்து அழுத்திட்டு பெல் பட்டனை அழுத்திக்கோங்க. இல்ல உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் அனுப்பி விடுங்க, சப்போர்ட் பண்ணுங்க பழைய மாதிரி.
ஷேர் பண்ணுங்க. ஆமா,
ஏன்னா நமக்குன்னு கிடையாது, பழைய சேனல் எல்லாத்துக்குமே வியூஸ் கம்மியா போய் ஆரம்பிச்சிருச்சு. அது ஏன்னு தெரிய மாட்டேங்குது. புது புது சேனலுக்கு நல்லா வியூஸ் போகுது, பழைய சேனல்லாம் அந்த அளவுக்கு போறது இல்லை.
எல்லாம் போறனால
அது மாதிரி ஷார்ட்ஸ் நிறைய இறங்குறதுனால அதை நிறைய பாக்குறாங்க.
அது குட்டி குட்டி வீடியோ எல்லாம் பாக்குறாங்களா, பாக்குறதுல.
ஃபுல் வீடியோஸ்லாம் இப்ப நிறைய பாக்குறது இல்ல. ஸோ பாக்குற உங்களுக்கு எல்லாத்துக்கும் நன்றிகள். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
ஆமா, வாங்க வாங்கி வச்சுட்டாங்க.
நம்ம பூஜை சாமான்கள்லாம் வாங்கியாச்சா?
பச்சரிசி, பச்சரிசி பூஜை சாமானத்துக்கு இங்கெல்லாம் வாங்கிட்டு அப்பா வந்துருக்கிறாரு.
வெள்ளமா?
வெள்ளங்கண்ணு. இது வந்து பூ, இதெல்லாமே பூ நெய் விளக்கு போடுறதுக்கு எல்லாம் வாங்கியாச்சு.
ம்.
இதை வந்து வெள்ளம் நம்ம வந்து வருஷம் எப்பயுமே நம்ம கோயிலுக்கு போனா நம்ம பொங்க வைக்க மாட்டோம்.
ஆ
பொங்க வைக்க சொல்றதுக்கு நம்ம அங்கேயே வச்சுக்கணும். அரிசி இதெல்லாம் கொடுத்துருவோம். அதான் அரிசி ஒரு கிலோ, வெல்லம் ஒரு கிலோ. கோயிலுக்கும் கோயில் வீட்டுக்கும் ரெண்டு இதாக பிரிச்சு வச்சிருக்கிறோம்.
ஓகே.
எப்பயுமே இங்கே கல்வடகம் கோயிலுக்கு போனோம்னா அப்படியே கோயிலோடைய கோணையர் அப்படின்னா அங்கேயும் போயிட்டு தான் வருவோம்.
சரிம்மா போலாம்.
அப்போ அந்த எடுத்து.
என்னம்மா ஞாயிற்றுக்கிழமை நாள் ஏதோ வகை வகையா செஞ்சிருப்ப போல.
இல்லை சாமி, வகையே செய்யல. சரி, நம்ம கோயிலுக்கு போறனால ஒரு மீன் மேக்கர் போட்டு காய் இதெல்லாம் போட்டு
போதுமா, அதுவே நானே கடையில ஒரு நேரம் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். நீ இது இவ்வளவு தூரம் செஞ்சதே பெரிய விஷயம் தான்.
வாசமா இருக்கு. நான் செய்யறதுக்காக செலவு போட மாட்டேங்கிறேன். என்ன கடையில் பத்தினா ஊர்பட்ட காசு ஆகும். இப்போ டக்குன்னு ஒரு அரை படி போட்டேன். கேரட்டி பீன்ஸு உருளைக்கிழங்கு
ஒரு நேரம் கடையில வாங்கி சாப்பிடலாம், தப்பு இல்லை. ஒரு நாளாவது ரெஸ்ட் எடுக்கணும்ல.
மீன் மேக்கர் எல்லாம் போட்டு சூப்பரா இருக்கு.
காலையில கிளம்பலான்னு சொல்றேன், கிளம்பாம நீ வந்து சமைச்சிட்டு அதுக்கப்புறம் கிளம்புற.
நம்ம சமைச்சோம், சாப்பிட்டோம், இப்ப கிளம்பிட்டா வேலை முடிஞ்சிருச்சு சாமி.
ஃப்ரீயா கிளம்பணும் காலையில. ம், கரெக்டு தான். சரி சரி, நீ சொல்றது கரெக்டு தான். நான் என்ன சொல்றேன்னா, ரெஸ்ட் எடுத்துட்டு ஜாலியா கிளம்புங்கிற, அறக்க பறக்க வேலை செஞ்சு கிளம்பாதங்கிறேன்.
அப்படி இல்லை சாமி. அப்புறம் மதியானம் வந்து நமக்கு சாப்பாடு வேணும்ல. இப்ப அங்கிருந்து வந்தா கூட பசியா இருந்தா சாப்பாடு வந்து டக்கு நம்ம போட்டு சாப்பிடலாம்.
ஆ. ம். சரி சரி, தொலைநோக்கு பார்வை.
அது பின்னாடி வந்து முன்னாடி வசிக்கணும். அதனாலதான் லீவ்ல ரெண்டு கட்டு ஒயர் வாங்கி போடு போடு. பாப்பாங்க ஒரு கட்டு போட ஒன்று போடு.
ஆமா போட்டுதான். எப்படியும் நாங்க அடுத்த மாசம் சென்னை போயிருவோம்.
போடுங்க. இப்ப லீவ் தானே, ஒயர் வாங்கி ஒரு ரெண்டு கட்டு போட ஒரு கட்டு போட ஒன்று.
பாப்பா அந்த ஒயர் பையில தூக்கி வச்சு உள்ள உட்கார வச்சுக்கிட்டு நான் நடக்கிறேன். எல்லாரும் ஹேண்ட்பேக் ஷோல்டர் பேக் வாங்கி மாட்டிப்பாங்க.
நான் பாரு எல்லாத்துக்குமே ரேவதி வீட்டு பசங்களுக்கு அவங்களுக்கு எல்லாத்துக்குமே நான் குட்டி குட்டி குழந்தைங்களுக்கெல்லாம் கூட போட்டு கொடுப்பேன். அதே மாதிரி நம்ம பாப்பாவுக்கு நான் ஒரு கூட போட்டு தரேன்.
சரி சரி.
அழகா அவன் நடக்கும்போது அழகா கையில அவன் பிடிச்சிட்டு படிக்க போவேன். லட்சு ஒரு கட்டு போட்டு சின்ன கூடையா. இப்ப கோயில் கடையை எடுத்து வச்சு பூஜை எடுத்து வச்சு இப்ப கிளம்பி வச்சு டைம் 10 மணிக்கு மேலே ஆச்சு.
8 மணிக்கு போற பிளான் பண்ணோம்.
8 மணிக்கு போலான்னு சொல்றது வாயில தான் சொல்றது. அது டைம் ஓவர் ஆகி போச்சு. சரி இருந்தாலும் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். போயிட்டு சாமி கும்பிட்டு வரலாம் பொறுமையா. என்ன வேலை செல்வா, நீங்களும் வாங்க, நம்ம எல்லாரும் சேர்ந்து சாமி கும்பிடலாம்.
ஓகே செல்வம்.
கோயில் பக்கம் வந்தாச்சு. கோயிலுக்கு இன்னும் 1 கிலோமீட்டருக்கு வந்தாச்சு. சரி பழமெல்லாம் வாங்கிட்டு போகலாம். இப்போ பழக்கடைக்கு இறங்கிருக்கிறோம்.
அங்க வாங்கலையா? சந்தையில நேத்து வாங்கியிருப்பீல.
அப்ப சொல்லவே இல்லை, சந்தையில வாங்கலையே சொல்லி சந்தையில எல்லாம் வாங்கிருப்பேன்.
சடன் பிளானு. கோயிலுக்கு வரதே சடன் பிளானு தான்.
திடீர்னு தான் நம்ம சாமி இது பண்ணுது.
ம்.
ஏன் ஆப்பிள்
சப்போட்டா பழுக்குமா?
அத்தான் வெள்ளை ரொம்ப வெள்ளையா இருக்குது, பழுக்குமே தெரியலையே. சப்போட்டா பழம் நம்ம கப்புன்னு போட்டு மூடி வச்சோம்னு வச்சுக்க, இட்லி போல் போட்டு மூடி வச்சோம்னா பழுத்துக்கும்.
ம்.
அப்படிதான் பண்ணி ஆகணும்.
வாழைப்பழம் சீப்பு இருக்குங்களா?
என்ன அங்கிருந்து எதோ எடுக்கிற மாதிரி தெரியுது, சைலண்டா எடுக்கிற மாதிரி தெரியுது.
சைலண்ட் இல்லை. 700 ரூபாய்க்கு வாங்கிக்கிறது, ரெண்டு உதிரி பழம் தான் எடுத்துருக்கேன். என்ன
இங்க பாரு, எல்லாம் காட்டுக்காரங்க இருக்கிறது. எல்லாம் காட்டுக்காரங்க.
ஆ ஆமா கண்ணு. இந்த கீரை நல்லா இருக்கு கீரை, சூப்பரான கீரை.
என்ன கீரை?
வல்லா இருக்குது, வல்லா இருக்குது, வல்லா இருக்குது.
வல்லாரக்கீரையா? அம்மா பெரண்டை.
கடையிற கீரை. திறந்த பாரு.
சரி நான் தான் ஊருக்கு போறேன், நீ வேணா வாங்கி சாப்பிடு.
ஏன் உனக்கு தொழில் வச்சிருச்சா?
எனக்கு பெரண்டைனா எனக்கு பிடிக்கும். வேணாம் வேணாம், இதுக்கப்புறம் எங்க நான் நைட்டு ஊருக்கு கிளம்புறேன், இதுக்கப்புறம் நீ வாங்கி என்ன செய்ய போறேன்? இது டீ கடையா?
அடுத்து டீ கடை, டீ கடை. இப்படியே சேர்ந்து சேர்ந்து மொல்ல மதியம் சேர்ந்துருவா.
பொழுதாயிரம். ஆமா பொழுதாயிரம்.
சுட சுட கண்ணு.
ம். இந்த கடையில ஒரு ஸ்பெஷல் இருக்கு தெரியுமா?
என்ன கண்ணு?
இந்த கடையில ராணுவ வீரர்களுக்கும் மாசமாகறாங்கல்ல அவங்களுக்கும் டீ ஃப்ரீயா.
ஆ
நீ வேணா நான் போய் மிலிட்டரியில சேர்ந்துக்கிட்டா? இந்தியா பாகிஸ்தான் பார்டர்ல வேற பயங்கர பிரச்சனை போயிட்டு இருக்கான்.
ஆமா, நீ அதுக்கு போய் சேரங்கிறியா? அது சேர்றவங்களே பாவமா இருக்கு எனக்கு.
பாவமா. ஆமா
எவ்வளோ அவங்க சந்திக்கணும். மீண்டும் அவங்களாம் வந்தாதான் நிஜம். குடும்பம் எவ்வளோ உயிரை கையில் பிடிச்சிட்டு அவங்களும் இருப்பாங்க.
ஆமா, அந்த ஒரு படம் வந்தது இல்ல இப்ப அமரன் படம், சிவகார்த்திகேயன் படம் ஒண்ணு பாத்தியா? பக்கமா மிலிட்டரியில இருப்பானே, அந்த மாதிரிதான்.
அதான் மிலிட்ரிக்கு போறேனே. ஆமா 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 ஆமா, பார்த்தேன் பார்த்தேன்.
அங்க போரே இல்லைனாலுமே அந்த வீட்டுல இருக்கிறவங்க மனசு எப்பயுமே அந்த ஒரு இதாவே தான் ஏக்கமா.
பயங்கர கஷ்டம் அதெல்லாம்.
ஆமா,
இப்போ இந்த போருக்கு வீட்டில் இருக்கிறவங்க எவ்வளோ இது பண்ணுவாங்க. ஸோ எத்தனை கடவுளை கும்பிடுவாங்க தெரியுமா கண்ணே?
நமக்கே கஷ்டமா இருக்கு.
நமக்கே கஷ்டமா இருக்குது அவங்களாம் பார்த்தா. ஓ சாமி, யாருக்கும் எதுவுமே ஆகக்கூடாது. எல்லாமே நல்லபடியாக சேஃப்டியே நல்லபடியாக வந்து சேரணும்.
பரவாயில்ல, இது ஒரு ரூபா கூட கொடுக்கறதுக்கு ஒரு மனசு வரணும். பரவாயில்ல இந்த கடையில. இந்த மாதிரிலாம் உங்க கடையிலலாம் நீங்க யாராவது நம்ம வீடியோ பாக்குறவங்க யாராவது பேக்கரி இந்த மாதிரிலாம் வச்சிருந்தீங்கன்னா இந்த மாதிரிலாம் கொஞ்சம் பண்ணுங்க. இதெல்லாம் நல்ல விஷயம்.
இந்த மாதிரி கடை வச்சதை நானுமே அப்படி கொடுப்பேன்.
ம். அப்ப நம்மளும் ஒரு பேக்கரி ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாம். பேக்கரி தான் சுற்றி சுற்றி இருக்குது கண்ணு. ஏகப்பட்ட பேக்கரி இருக்குது.
பேக்கரின்னு இல்லை, எல்லா இடத்துலயுமே நம்ம கொடுக்கலாம்.
அதுல எல்லாமே ஏதோ ஒரு தானம் பண்ண தப்பே கிடையாது.
சரி செல்வோம். இடம் சூப்பரா இருக்குல்ல, நல்லா அமைதியா இருக்கு.
செல்வம் செல்வம். இடம் அருமையான இருக்குண்ணே. அதுவும் இந்த வெயில் தாந்துருச்சு சாயங்காலம் டைம்னா அருமையா இருக்கும். பாருங்க முனிப்பாரு, எத்தனை பெரிய முனிப்பேன் முனிப்பேன். இங்க நாகர் இருக்குது. இதெல்லாம் பழைய சாமி இதெல்லாம் இங்க இருந்துதான்.
இது மண். ஆமா, இதெல்லாம் இந்த இடமே நல்லா எடுத்து கட்டி சூப்பரா பண்ணிருக்கிறாங்க.
ஃபர்ஸ்ட் இதாக தான் இருக்குது, எடுத்து கட்டிட்டாங்க.
முதல்ல இது காடா இருந்தது இந்த இடம்.
ஆமா, உள்ள இருந்த மாதிரி தான் இருந்தது.
இது காட்டுக்குள்ள உள்ளர போய் கும்புற மாதிரி இருந்தது.
இப்போ பாரு நல்லா நல்லா ரோட்டில் பாரு, நல்லா பாருக்கலாம்.
இதெல்லாம் நல்லா பக்காவா ரெடி பண்ணி. சரி போலாமா?
பா நீதான்பா காப்பாற்றணும் எல்லாத்தையும்.
எல்லாத்தையும் காப்பாத்துவாரு
ஆமா, எல்லாத்தையும் காப்பாத்துப்பா. ஆமா, எல்லாரும் நல்லா இருக்கணும்.
தலைவரை. போருக்கு அமுச்சு விட்டுறலாமா?
ஐயோ, இவரெல்லாம் செமையா போனா ஜெயிச்சுட்டு வருவார்ல.
ஆயுதத்தோட உட்காந்துட்டு இருக்காரு. களத்துல இறக்கி விட்டுருவோம்.
சிங்கம் அவர், சிங்கம் ஜெயிச்சுட்டு தான் வருவாரு.
குலதெய்வ கோயிலுக்கு அங்காள பரமேஸ்வரர் கோயிலுக்கு வந்தாச்சு.
எவ்வளோ மாசத்துக்கு அப்புறம் வர?
இதாக கிடையாது. இப்போ ஒரு 5-6 மாதம் இருக்கு சாமியே.
5-6 மாசம் ஆயிடுச்சா?
அம்மா வர்றதே இல்லைப்பா. இப்போதான் மாதம் மாதம் அப்படி வந்தால் தான் அவ்வளோ நல்ல சிறப்பு.
மாசம் மாசம் வரணும். ம்.
மாதம் மாதம் வந்தால் குலதெய்வ கும்பிட்டோம்னா அவ்வளோ நல்லது. நீங்கள் பக்கம் இருந்தால் நீங்களாம் அவங்கவுங்க குலதெய்வக்கு மாதம் தவறாத போங்க, அவ்வளோ நல்ல சிறப்பு.
நீ ஃபாலோ பண்ணாத.
நான் ஃபாலோ பண்ண கூப்பிட்டு வரதுக்கு ஆள் இல்லை கண்ணே. உங்கள் அப்பெல்லாம் முன்ன மாதிரிலாம் இல்லை. அதான் உங்கள் அப்பா கூட வர்றதுக்கு எனக்கு கொஞ்சம் பயம். அதனால தான் வர்றதுக்கு பயம்.
வெயில் காலம் இல்ல, வண்டி ஓட்டுறது கொஞ்சம் சிரமம் தான்.
வெயில் வேற, வெயில் பயங்கரம்.
யாரா இருந்தாலும் வண்டி ஓட்டுறது சிரமம் தான் இந்த டைம்ல.
ஆமா கண்ணு. சரி சரி, ஒரு ரோஸ் ஒன்று, 2 ரோஸ் ஒன்று.
வந்தாலே ரெகுலர் டியூட்டி வந்து உட்காந்துடுறது.
ஆமாம் சாமி, சாமிக்கு அலங்காரம் நடக்குது. இன்னும் திற விட்டுருக்காங்களே, திறக்கல. அதுக்குள்ள நம்மள எடுத்து வச்சு ரெடி பண்ணா திற விட்டா நம்ம போகலாம்.
பணம் ஒரு ஒரு கட்டு வச்சு கும்பிட்டாதான் கடவுள் மேலும் பணத்தை கொடுப்பாரு. வெறுந்தட்டையே வச்சு கும்பிட்டா எப்படி சாமி கொடுக்கும்?
அப்படிலாம் இல்லை, கடவுளுக்கு வந்து பணம் பெருசு இல்லை. தேங்காய் பழம் பழ வகை தான் ஆயா சாமிக்கு ஏற்றுது.
கடவுளுக்கு பெருசு இல்ல, மனுஷனுக்கு பெருசு இல்ல.
மனசனுக்கு பெருசு தான், பழம்தான் பெருசு.
இன்னைக்கே நல்லா கூட்டமா இருக்கு.
இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை கண்ணு, எல்லாம் வீட்டில் இருப்பாங்க இன்னைக்கு, அதனால வந்துருப்பாங்க.
நாளைக்கு வந்து இன்னும் கூட்டமாவே இருக்கும்.
நாளைக்கு சாமி போகிறது கஷ்டம்.
நாளைக்கு உள்ளரே வர முடியாது.
நாளைக்கே பயங்கரமாக கொண்டிருக்கோம். எங்க ஊர்ல அடுத்த தொட்டில் ஜானி சொல்ற மாதிரி எங்க ஊர்ல அடுத்த தொட்டில் ஆடுறது இங்கே தான் பண்ணுவாங்க. அடுத்த வருஷம் இன்னொரு தொட்டில் ஆடணும். இப்போ சொல்லிட்டு போறேன், பார்க்கறேன் என்ன செய்யறீங்க நீங்க.
வெயில் பயங்கரமா அடிக்குது, காலே வைக்க முடியல.
ஆள்லாம் வைக்க முடியாது.
டெய்லி நைட் ஆனா ஒரு பாம்பு வரும் தெரியுமா?
ஆ இருக்கும் பின்னாடி இதாக தான் எனக்கு பதார் வரும்.
ஆமா,
கால் வைக்க முடியல, நான் ஓடிக்கிட்டே இருக்கேன். அப்பா தேங்காய் விளக்கு போட்டு வருது.
இந்த அங்க ஒரு சந்தன கட்டை இருக்கு பாரு, அங்க பாரு. இந்த இங்க ஒரு சந்தன கட்டை இருக்கு பாத்தியா?
சந்தனம் எங்க இருக்குது?
இது வந்து நான் குழந்தையா இருக்கிறப்ப இருந்து இருக்குது. நான் சின்ன வயசுல வரப்ப தேய்ச்சி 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 எடுத்து எடுத்துட்டு பூசுவோம். இப்ப வரைக்கும் அந்த கட்டை அப்படியே இருக்கு.
இங்க பாரு, எப்படி தேய்ச்சி தேய்ச்சி சின்னதாயிடுச்சு.
அதான்
ஏ வா, செமையா இருக்குது.
அதான் ஒரிஜினல் சந்தன கட்டை. சின்ன வயசுல வந்தோம்னா வச்சுக்கோங்க, யார் வந்தாலும் அதை இங்க உட்காந்துருவோம். உட்காந்துக்கிட்டே தேய்ச்சி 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 எடுத்துட்டு இருப்போம். இப்ப வரைக்கும் அந்த கட்டை அப்படியே இருக்குது.
விளையாட்டு.
மொட்டை அடிச்சாலுமே சந்தனத்தை உடஞ்சி தலையில பூசி விட்டுற வேண்டியதுதான்.
இப்பதாங்க அபிஷேகம் நடந்துட்டு இருக்கு. நல்ல கூட்டம். நம்மளோட சப்ஸ்கிரைபர் இங்க கோயில்ல மீட் பண்ணி அம்மாவோட பேசிட்டு இருக்காங்க. என்னதான் டோக்கனு?
சாமி ரொம்ப நல்லது.
12:30 மணிக்கு அன்னதானம். ஓய், 12 to 12:30 அன்னதானம்.
எத்தனை மணிக்கு? ஆஹா,
அதெல்லாம் இல்லாதவங்க சாப்பிட்டோம்.
விடு, சாமி சோறு கடைக்கு பெருசு. விடு, 4 பேர் ரெண்டு கூட 4 பேருக்கு போடுவாங்களா?
இல்ல இல்ல, வெளியில போனா தருவாங்க தருவாங்க. ஆள் இல்லைன்னு சொல்லி 2 தான் கொடுத்தாங்களா?
ஆஹா, இந்த மாதிரி எவ்வளோ நாள் கழிச்சுக்கிட்டேன்.
மறுபடியும் கேட்டா தருவாங்க. நான் இது வரைக்கும் சாப்பிட்டதே இல்லை.
நான் ஒரு வாட்டி சாப்பிட்டுருக்கிறேன். இப்போ நம்ம குலதெய்வ கோயிலில் அன்னதானம் வந்து இன்னைக்கு தான் அதிசயமாக எங்களுக்கு ஆயா வழி விட்டுருக்கா. அப்படி அன்னதானம் அன்னாடும் உண்டு
இது ஆக்சுவலாக டெய்லியுமே போடுவாங்க இங்கே. டெய்லியும் 20 வருஷத்துக்கு 365 நாளுமே அன்னதானம் இருக்கும்.
மதியானம் அன்னதானம், மத்தியானம் மத்தியானம்
ம் 12 to 12:30 எப்பயுமே ரெகுலராக. சரி, ரொம்ப நாள் கழிச்சு முத முதல்ல கிடச்சிருக்கு.
அதான் நல்லது தெரியுமா, சாப்பிட்டு போகலாம். நான் ஒரு வாட்டி சாப்பிட்டுருக்கேன், நீ இன்னும் சாப்பிட்டதே இல்லை. இப்போ
நான் நம்ம கோயிலில் பால் பூஜை போட்டாங்கல்ல, அப்போ நம்ம அன்னதானம் பண்ணப்போ தான் சாப்பிட்டேன்.
ஆமாம் கடை. ஆ சரி சரி சரி
கோயில் சாப்பாடுன்னு சாப்பிட்டதில்ல.
1 hour later.
சரி, சாப்பிடுங்க.
எப்படிமா இருக்கு
செம்மையாக இருக்குண்ணே. சுட்ட சுட சாம்பார் சாதம் சூப்பராக இருக்குது, நல்லா இருக்கு.
சாமி சாப்பாடா?
ம், நம்ம சாமி சாப்பாடு கிடச்சிருக்குது. பெருமாள் அருமையாக இருக்குது சாப்பாடு. இதெல்லாம் கிடைக்கவே கிடைக்காது, இதெல்லாம் கிடைக்கும்.
பருப்பு சாப்பாடு, ஒரு பொரியல், இங்கே மரசோறும் போடுறாங்க, சாம்பார், ஒரு ரசம், மோர் எல்லாமே இருக்குது. கிட்டத்தட்ட எனக்கு விவரம் தெரிஞ்சு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சாமி சாப்பாடு சாப்பிட்றேன். அருமையாக இருக்குது சாமி அன்னதானம். சாப்பாடுமே நல்லா இருக்கு. நல்ல குழம்புமே நல்லா டேஸ்ட்டாக வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது. வீட்டில் செய்கிற மாதிரி இருக்குது ஆக்சுவலாக. நல்லா குழம்பு நல்லா கெட்டியாக டேஸ்ட்டாக இருக்குது. நம்ம மம்மி ரசத்துக்கு போயிட்டேன்.
ஆமாம் சார், குழம்புக்கு போய் அடுத்து ரசம் போயிடுச்சு.
ம் ஆமாம், இல்லை நல்லாவே இருந்தது, நல்லா இருந்தது.
சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது. சாமி சாதம் அது ஒரு தனி இதாங்க, நல்லா இருக்குல்ல கண்ணு, நீட்டாக இருக்குது.
ஆமாம்,
மோர் வெயிலுக்கு நல்லா
அங்கே சாப்பிட்டோம், இப்போ இங்கே மோர். சாமி
நம்ம தட்டில் வச்சு அவங்க பக்கம் வாங்க.
பாப்பாக்கு.
பாப்புக்குட்டி பாப்புக்குட்டி அம்முக்குட்டி வரையும் பாப்புக்குட்டி ஸ்க்ரீன் திறக்க போகிறாங்க.
உள்ள ஒன்று பார்த்துக்கலாமா? ஆ வாங்க வாங்க. அவ்வளோ கூட்டத்துலேயும் உள்ள போந்து சாமி சிறப்பாக கும்பிட்டாச்சு. கூட்டம் எங்க இருந்ததுன்னே தெரியல திடீர்னு.
பத்திர கணக்கு பூஜைக்கு கரெக்டாக வந்துட்டாங்க. சூப்பராக சாமி ஐயா. அப்படிதாங்க அந்த டைமுக்கு வந்துருவாங்க.
ம்
திக்காரு கிட்ட இருப்பாங்க அந்த டைமுக்கு ஆள்.
தெரியுதா? பேசிட்டேன்.
நல்லா இருக்கு மாவிளக்கு, டேஸ்ட் நல்லா இருக்கு. வாழைப்பழம் பஞ்சாமிர்தம் கலந்துருக்காங்க. சிறப்பாக கும்பிட்டாச்சா?
கும்பிட்டு வச்சுக்கணும், கிளம்பலாம்.
ம்.
போய் சாமி கும்பிட்டு மடி பின்னு ரெண்டு.
தரிசனம் ஓவரா? தெரியுது, நீ இவ்வளோ நேரம் ஆனதுக்கு போய் தெரியும். மறுபடியும் இன்னொரு ரவுண்டு சாமி கும்பிட்டு வரேன் தான்.
அது நம்ம சர்வீஸ்லாம் இருந்தா கண்ணு ஒரு பேசினேன், அப்புறம் அதில் பேசிட்டு வந்தேன்.
ஆ சரி சரி. இங்கே வந்தாலே ஆமாம், ரம்யா கொன்று, தம்பிக்கு ஒன்று.
பார்சல் வீட்டுக்கு வந்துட்டுருங்க. தம்பி ஒன்று இருக்கான்ல, தம்பி கொண்டு போகுது ரெண்டு.
ஸோ இங்கே கல்வடகம் வந்தாலே இதை வாப்படாமல் போக மாட்டோம்.
நம்ம மோர் குடிச்சே வயிறு வச்சு.
அன்னதானம் சாப்பிட்டா மோர். வாங்க வாங்க வாங்க
எல்லாம் இது வச்சு இன்னும் ரெண்டு பாருங்க,
வா, நம்ம 1/2 போட்டுக்கலாமா?
இன்னும் எடுத்துன்னு
ஆ
நல்லா இருக்கு.
நல்லா ஊறி இருக்கு.
ம்
ம் கேட்கணும்.
டீல வேண்டாம்.
எப்பயுமே ஃப்ரீயாக சாப்பிடுவோம். இன்னைக்கு என்னன்னா இவ்வளோ கூட்டமாக இருக்கு. நான் நாளைக்கு தான் கூட்டமாக.
கோயில் கறி விருந்து இதுக்கோசரம்.
ம் கரெக்ட் கரெக்டு.
அதனால
இன்னைக்கு ஒரு கறி விருந்துக்கிறதுனால இவ்வளோ கூட்டம். பார்சல்
1 hour later.
வந்தாச்சு வீட்டுக்கு.
வந்தாச்சு. பாருங்க, கல்லூரி வந்து தயிரோட இருந்தா எப்பவுமே கோயில் போயிட்டு தயிரோட பசங்களும் ரொம்ப பிடிக்கும். அதான் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்களா, சாப்பிட்டு அங்கேயே.
நீங்களும் வந்து அங்கேயே சாப்பிட்டு இருந்திருக்கலாம்.
ஆமா.
சாப்பிடாமல எப்படி டேஸ்ட் சொல்ற?
கருவடகம் கைவடைனாலே சூப்பராகும்.
அந்த ஃபுட் ரிவ்யூவர்லாம் இப்படி தான் பண்ணுவாங்க. வாயிலே போயிருக்காது, ஆனால் உடனே மூஞ்சில ரியாக்ஷன் சூப்பர்.
முன்னாடியே அவங்களுக்கு தெரியும், அந்த ஸ்மெல் வச்சே சொல்லிடுவாங்க.
குலதெய்வமே நோய் இல்லாத நல்லபடியாக பையன் இருக்கணும். எங்கள் பையனுக்கு ஒரு வாட்ச் கொடுத்தாரு. எங்கள் தங்கம்மாவுக்கு உடம்பு நல்லா இல்லை. எங்கள் பாப்பு குட்டி அழுதிட்டே இருக்கிறாளாம்மா
இந்த இது ஒன்று
பாப்பாவுக்கு. இது போகும்போது எடுத்துட்டு போட்டோம்.
அவ்வளோ.